முதல் செய்தியாக ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் அப்படிங்கக்கூடிய அந்த பிரைவேட் கம்பெனிக்கு மத்திய அரசு சுரங்கத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கு. அது மதுரை பக்கத்தில் வருது. அது ஒரு 5-6 கிராமங்கள் வருது அந்த இதில். அதில் வந்து தமிழக முதல்வர் என்ன சொல்றாருன்னா, அதில் வந்து பல்வேறு தமிழ் பிராமி எழுத்துக்கள் இருக்கு, அப்புறம் வந்து சில பல வரலாற்று இதெல்லாம் அதில் இருக்கு, அதனால அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து சுரங்கம் தோண்டக்கூடாது அப்படின்னு ஒரு மறுப்பு தெரிவிச்சுட்டு, இது போன்ற சுரங்கம் கொடுப்பதற்கு, சுரங்கத்திற்கு அனுமதி கொடுப்பதற்கு முன்பு மாநில அரசின் அனுமதியும் பெறணும் அப்படிங்கிறதையும் சொல்லி இதை உடனே நீங்கள் கேன்சல் பண்ணணும்னு சொல்லிட்டு பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு தமிழக முதல்வர். செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த திமுகவுடைய இரட்டை நிலைப்பாடை நம்ம ஒவ்வொரு முறையும் பார்த்துட்ருக்கோம். பல தடவை இதே ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கிறோம், உங்களுக்கு புதுசு இல்லை. என்னென்னா மீத்தேன் அந்த விஷயமா இருக்கட்டும், பெட்ரோலியம் அதை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த விஷயங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு முறையும் இவங்க ஒப்பந்தம் போட்டு, ஏன் ஜல்லிக்கட்டுக்கு கூட இது ஜெயராம் ரமேஷ் அப்பொழுது மினிஸ்டராக இருந்தார், அவர் தான் வந்து ஜல்லிக்கட்டு தடைக்கே வந்து மிக முக்கிய காரணம். அதற்கு பிறகு ஜெயந்தி நடராஜன், இவங்க ரெண்டு பேரும் மினிஸ்டராக இருந்தது சுற்றுச்சூழலில் அப்போ இருந்தாங்க. அவங்க தான் முக்கியமான காரணம் இந்த ஜல்லிக்கட்டு நடக்காமல் போவதற்கு. அப்போ கூட்டணியில் இருந்தது திமுக அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் தமிழகத்திற்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதற்கு முழு முதற் காரணமாக இருந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். பட் இது வந்து தொழில் வளர்ச்சிக்காக ஒவ்வொரு விஷயங்கள் நடக்குது, ஒப்பந்தம் போடுறாங்க. அப்போ அதெல்லாம் நல்லா நமக்கு கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அப்போ ஒப்பந்தம் போடுப்பாங்களா என்னன்னு தெரியாது. பிறகு மக்கள் ஒரு சில விஷயங்களை வேற யாரோ தூண்டி விட்டு ஒரு போராட்டங்களை செய்ய ஆரம்பித்த உடனே அதுலேருந்து இவங்க இல்லை எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, இது மக்களுடைய நம்ம கருத்தை கேட்கணும், அவங்களுடைய உணர்வை மதிக்கணும் அப்படிங்கிறது மாதிரிலாம் இவங்க பேசக்கூடிய நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த டங்ஸ்டன், இது வந்து வேதாந்தாவுடைய ஒரு சிஸ்டர் கன்சர்ன் தான் இந்த இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட். ஏற்கனவே ஸ்டெர்லைட் பார்த்தோம், அதை இழுத்து மூடியாச்சு. கேட்டால் அதுக்கு கேன்சர் வரும் என்னென்னமெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அதை தாண்டி தமிழகத்தில் மற்ற ஊரில் தான் அதிகமாக கேன்சர் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் இன் ரிட்டர்ன் என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம ஒரு நேரத்தில் வந்து காப்பர் ஏற்றுமதியாளராக இருந்தது, இப்பொழுது இறக்குமதியாளராக ஆகிட்டுருக்கோம். இப்போ பல காப்பர் ஒயர்கள் என்ன விலை இருக்குது அப்படின்னு நீங்கள் யாராவது ஒரு எலக்ட்ரீஷியன்ட்ட கேட்டிங்கன்னா தெரியும். ஒரு 10 வருடங்களுக்கு முன்னால் என்ன மாதிரியான ரேட்டு இருந்தது, இப்போ எப்படி ரேட்டு இருந்ததுன்னு. அதே போல் உங்களுக்கு இந்த டங்ஸ்டன் அப்படிங்கிறது அந்த காலத்தில் இருந்த இந்த குண்டு பல்பில் இருக்கக்கூடிய அந்த உள்ளே இருக்கக்கூடிய இழை தான் டங்ஸ்டன். ஸோ அதை பிரித்தெடுக்கக்கூடிய அந்த கனிம, அது வந்து அயன் ஓர் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் அதுவும் இருக்கும். அதை தனியாக பிரித்து எடுக்கக்கூடிய அந்த சுரங்கம், அதை தான் இவங்க ஏலம் எடுத்திருக்காங்க.
ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, 30/10/2023 எங்களுடைய நீர்வளத்துறை அமைச்சர் வந்து உங்களுக்கு அப்பவே கடிதம் எழுதினாரு, இது வந்து சில சிக்கல்கள்லாம் இருக்குது அப்படின்னாரு, நீங்கள் கண்டுக்கலை. அப்புறம் 2/11/2023 நீ வந்து நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் வந்து நாட்டின் நலன் தான் முக்கியம், அதனால் இதுக்கு இந்த தொழில் வளர்ச்சிக்கு வந்து தடை போடக்கூடாதுன்னு அவர் இன் ரிட்டர்ன் பதில் எழுதினார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு, இப்போ நீங்கள் சொல்ல மாதிரி பல கிராமங்கள் அதில் வருது. நாயக்கன்பட்டி, கவட்டையாம்பட்டி, அரிட்டாப்பட்டி, எட்டிமங்கலம், கிடாரிப்பட்டி, நரசிங்கப்பட்டி, இது போன்ற பல கிராமங்கள் இருக்குது. அந்த காரணம் சொல்லியிருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னென்னா, பல்லுயிர் பெருக்க வரலாற்று தலம் அங்கே இருக்குது, குடவரை கோயில்கள் இருக்கிறது, சிற்பங்கள் இருக்கிறது, சமண சின்னங்கள் இருக்கிறது, பஞ்சபாண்டவர் கல் படுக்கைகள் இருக்கிறது. இதெல்லாம் நீங்க சுரங்கத்தை தோண்டினா நாசமா போயிடுமே, ஒரு புராதன சின்னங்கள் எல்லாம் அழிந்து விடுமே, தமிழகத்துடைய பேரே இது போன்ற புராதனங்கள் அதை ஒட்டிய பல விஷயங்கள் இருக்கிறது தானே, இதெல்லாம் அழிந்து விடாதா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம பார்க்குறோம் எவ்வளவு புராதனமாக இருக்கக்கூடிய கோயிலுடைய கதவை உள்பட இவங்க ஆட்டையை போட்டுட்டு போனாங்க, இந்த அறநிலையத்துறை அதை கண்டுக்காம இருந்ததுங்கிறத பார்க்குறோம். இப்பொழுது சமீபத்தில் பார்த்தோம், மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக 100 ஆண்டு 150 ஆண்டு பழமையான கோயில்கள்லாம் ரொம்ப சல்லுசா நீங்க இடிச்சிட்டு போற அந்த விஷயத்தை பார்க்குறோம். இதையெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து அதையும் இப்போ அந்த பல்லுயிர் பெருக்கு, அந்த பயோடைவர்சிட்டி அந்த இதை அவங்க சொல்கிறப்ப நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. உங்களுக்கே தெரியும், நம்ம ரெண்டு பேருமே அது சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். இங்கே சென்னையிலே நமக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கரணையில் சதுப்பு நிலம் அது வந்து எவ்வளவு கிலோ இது சதுர பரப்பளவில் இருந்தது, அதை குறைத்து எப்படி அதை வந்து ஃப்ளாட்டு போட்டு இவங்க விற்றாங்க, அதற்கு காரணமான அதிகாரிகள் மீது கூட இப்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. யார் ரெஜிஸ்டர் பண்ணாரோ அவரெல்லாம் இப்பொழுது உள்ளே இருக்கிறார். இது போன்ற இது வந்து சதுப்பு நில பகுதி அப்படின்னு இங்க மத்திய அரசு வந்து அறிவிச்ச இடம் தான்.
அறிவிச்சிருக்கு.
இப்போ அந்த இடத்துல எப்படி நீங்க பிளாட் போட்டு வித்தீங்க? ஸோ உங்களுக்கு காசு வருதுன்னா இது பண்ணி இப்போ என்னன்னா அந்த மக்கள் போராடுறாங்க. இதுல இந்த பங்காளிகளுக்குள்ளார பாருங்க, அந்த போராட்டத்திற்கு அதிமுகவும் ஆதரவான், அதிமுக ஆட்சி அவங்களுக்கும் இது தெரியும். அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு வந்து, கடந்த அக்டோபர் மாதம் 2023 அக்டோபர் 18 வந்து ஸ்டாலின் வந்து மத்திய அரசுக்கு நீங்க நிர்பந்தம் கொடுக்கணும், இங்க வந்து இந்த டங்ஸ்டன் தொழிற்சாலை வரணும் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதினவர் தான் இவர் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆகவே இந்த பங்காளிகளுக்குள்ளார எப்படி ஒரு வளர்ச்சி திட்டம் வருவதை இதை எதிர்ப்பதற்காக அந்த மக்கள் இப்பொழுது ஒரு போராட்டம் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே நேற்று வர்த்தகர்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க, விவசாய சங்கங்கள்லாம் போராட்டம் பண்ணியிருக்கு. மத்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, குறிப்பாக அந்த அரிட்டாப்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் 1.93 சதுர கிலோமீட்டர் அந்த பரப்பளவில் தான் அந்த பல்லுயிர் பெருக்க இவங்க ஐடென்டிஃபை பண்ண அந்த தளம் இருக்கிறதே தவிர மற்ற இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் எடுக்கக்கூடிய பகுதி வந்து மிக குறைவு தான். அந்த கவர்மெண்ட்டு அந்த எடுக்க சுரங்கம் தோண்டக்கூடியவங்களுடைய அந்த பரப்பளவு வந்து ரொம்ப குறைவு தான். அதற்காக இவங்க எதிர்க்க தேவையில்லை அப்படிங்கிற இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நாட்டினுடைய பொருளாதாரம், வர்த்தகம் இதெல்லாம் இருக்குது, அதோடைய வளர்ச்சி, அந்த ரா மெட்டீரியல் வச்சு இன்னும் என்னென்ன அது சார்ந்த தொழில்கள் இருக்கிறது, இது குறித்தெல்லாம் நிறைய பேசியிருக்கிறாங்க. மக்களுடைய உணர்வு அதை மதித்து மாநில அரசு என்ன சொல்லுதோ அதை தான், அந்த திட்டத்தை தான் நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு அவர் இப்போ லெட்ரு எழுதியிருக்காரு. இப்போ பரந்தூரில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய எண்ணம் என்னவாக இருந்தது, இப்பொழுது என்னவாக இருக்கிறது? இப்போது வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க.
விமானம் வரக்கூடாது, விமான நிலையம் வரக்கூடாது.
விமான நிலையம் அது நம்ம வர வேண்டாம் நம்ம சொல்லக்கூடிய ஆள் இல்லை. ஆனால் நீங்கள் இதை சொன்னீங்கன்னா அதுவும் இருக்குல்ல, நீங்கள் அதுக்குள்ளார இப்போ அளவு எடுக்கக்கூடிய வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஏர்போர்ட்டே மெயின்டெனன்ஸு மற்ற விஷயங்கள்லாம் யாருக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது உள்பட தெரியுது. அவர் தான் உங்கள் வீட்டில் வந்து சந்திச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் பல பேர் அதை இப்போ கேள்வி கேட்டாரு. ராமதாஸ் கேள்வி கேட்டதுக்கு அவருக்கு வேலை இல்லை, அவர் ஏதாவது கேள்வி கேட்பாருங்கிற ஒரு பதிலை சொன்னீங்க. ஆகவே பரந்தூருக்கு ஒரு நியாயம், அரிட்டாப்பட்டிக்கு ஒரு நியாயம் அப்படின்னு புதுவிதமான ஒரு விஷயமாக இந்த திராவிட மாடல் அரசு செய்கிறது. இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திமுக போராட்டம் சொல்றதுல உள்ள இருக்கக்கூடிய அரசியல் எல்லாமே ஒரு பொய்மை கலந்ததுன்னு தெரியும். நீட்டுக்காக நான் போராடுவேன், நான் வந்து அந்த ரகசியம் சொல்லுவேன் அப்படின்னா 3.5 வருஷம் ஆயிடுச்சு, இப்போது வரை அந்த ரகசியம் தெரியல. அதனால தான் அப்பாவே என்ன சொல்லிட்டார், நாங்கள் அதற்கு எதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிறகு பல்ட்டி அடித்து அவர் உயரத்துக்கு பல்ட்டி அடித்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த அளவிற்கு தான் திமுகவுடைய போராட்டம் அப்படிங்கிறது பொய்யை அதை வந்து கட்டமைக்கக்கூடியதாக இருக்கிறது. நாட்டின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு தடைக்கல்லாக திமுக திராவிட மாடல் அரசு இருக்கு, குறிப்பாக தமிழர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த செய்தி.